இன்சொல் அமுது வழங்குபவர் சுகி. சிவம் அவர்கள்.
ரவீந்திரநாத் தாகூரிடத்திலே சத்யஜித்ரே ஒரு முறை போனாராம். எனக்கு ஒரு ஆட்டோகிராஃப் போட்டுக் கொடுங்கள் என்று ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார். ரவீந்திரநாத் தாகூர் திடீரென்று யோசித்துவிட்டு, நீ ஒரு காரியம் செய், நாளை வந்து இதே நேரம் என்னை பார், நான் உனக்கு ஒரு ஆட்டோகிராஃப் போட்டு தருகிறேன் என்று சொல்லி அனுப்பியிருக்கிறார். சத்யஜித்ரேக்கு புரியவில்லை. என்ன ஒரு ஆட்டோகிராஃப் உடனடியாக ஒருவர் போட வேண்டியதுதானே, இதற்காக நாளை வா என்று ஒருவரை அனுப்புவார்களா? இவர் பெரிய கவிஞர், ஆட்டோகிராஃபில் ஒரு வரி எழுதுவதற்கு இவ்வளவு யோசிக்க வேண்டுமா என்ன என்கிற ஒரு சின்ன தடுமாற்றம் அவருக்கு ஏற்பட்டிருக்கிறது. பிறகு என்ன இருந்தாலும் மிகப்பெரிய மனிதர், அவர் சொல்வதை நாம் மதித்தாக வேண்டும் என்று மறுநாள் அதே குறிப்பிட்ட நேரத்திற்கு போன உடனே டாகூர் கையெழுத்திடுவதற்கு முன்பாக ஒரு வாசகத்தை அதில் எழுதினாராம். அறிவை பெற நிறைய செலவழித்து உலகமெல்லாம் சுற்றிவிட்டு வீடு திரும்பினேன். எப்படி? அறிவை பெற நிறைய செலவழித்து உலகமெல்லாம் சுற்றிவிட்டு வீடு திரும்பினேன். என் வீட்டின் முன் இருந்த புல் நுனியில் உலகம் பிரதிபலிப்பதை அப்போது நான் பார்த்தேன். என் வீட்டின் முன்னிருந்த புல் நுனியில் உலகம் பிரதிபலிப்பதை நான் அப்போது பார்த்தேன். இந்த வாசகத்துக்குள் மிக பிரம்மாண்டமான உண்மை அடங்கியிருக்கிறது. மனிதர்கள் வாழ்நாள் முழுவதும் உண்மையை தேடுகிறார்கள். சத்தியத்தை தரிசிப்பதற்காக மதங்கள், கோயில்கள், ஞானிகள், குருமார்கள், புத்தகங்கள், நூலகங்கள் எல்லாவற்றிலும் புகுந்து புறப்படுகிறார்கள். ஆனால் உண்மை உங்கள் வீட்டு வாசலில் தவம் கிடக்கிறது. நாம் ஆசிரமங்களின் கதவுகளை தட்டுகிறோம், கோயில்களின் கதவுகளை தட்டுகிறோம், எங்கெல்லாம் நூலகங்கள் இருக்குமோ அவற்றை தட்டி பார்க்கிறோம். ஆனால் உண்மை நம் வீட்டு வாசல் முன் அமைதியாக உட்கார்ந்திருக்கிறது. இதை புரிந்து கொள்வதற்கு ஒரு ஆழமான ஒரு பயிற்சி தேவை. நான் கொஞ்சம் வேடிக்கையாக சொல்கிறேன். புடவைக்கடையில் போகிற பெண்கள் முதலில் காட்டுகிற புடவையை இடது கையால் வாங்கி ஓரம் வைத்துவிட்டு நூறு புடவையை தேடிவிட்டு கடைசியில் முதலில் காட்டிய புடவையை பார்த்து, ஆ, எவ்வளவு அழகாக இருக்கிறது என்பார்கள். இதை முதலிலேயே முடிவு செய்ய முடியாதா? முடியாது. அதுதான் வாழ்க்கை. மற்றவற்றோடு மோதி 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 பார்த்த பிறகுதான் முதலில் நம் கையில் கிடைத்த சத்தியம் எவ்வளவு பெரியது என்பது நமக்கு தெரியும். நீங்கள் இதை இன்னும் கொஞ்சம் ஆழமாக உள்வாங்க வேண்டுமென்றால் விவேகானந்தர் தம்முடைய இறுதி நாட்களில் பேசிய பேச்சில் ஒரு உண்மையை சொல்லுகிறார். நான் உலகெங்கும் சுற்றினேன், எல்லா மதங்களிடத்திலும் கையேந்தினேன், எல்லா நாடுகளின் தர்மங்களையும் புரட்டி பார்த்தேன், எங்கு எது கிடைக்கும் என்று பேர் ஆவலோடு நான் தெரிந்து கொண்டே இருந்தேன். முடிவில் இந்த நாட்டில் சத்தியங்கள் மேலானவை என்பதை கண்டுகொண்டேன் என்று முடிக்கிறார். முதலில் தரப்பட்ட முழுமையான சத்தியத்தை நாம் ஏற்றுக்கொள்வதற்கு முன்பாக பலவற்றை தேடுவது என்பதை நம்மால் தவிர்க்க முடியவில்லை. இந்த அழகான உண்மைக்கு ஜென் மதத்திலே ஒரு உதாரணம் சொல்கிறார்கள். ஒருவன் போய் ஒரு ஒரு குருவிடத்திலே நிற்கிறான். ஒரு மரத்தடியிலே உட்கார்ந்திருக்கிறார். ஐயா, நான் ஞானம் அடைய வேண்டும், எனக்குரிய குரு எப்போது கிடைப்பார், எப்படி கிடைப்பார் என்று சொல்லுங்கள் என்று. அந்த குரு அவனை உற்று பார்த்துவிட்டு சொல்லுகிறார், தம்பி, நான் நினைக்கிறேன் இன்னும் ஒரு இருபத்தேழு வருடங்கள் ஆகலாம். நீ இந்த இடத்தில் இன்ன சூழ்நிலையில் இப்படிப்பட்ட நிலையிலே ஒரு குருவை பார்ப்பாய். அந்த குருவுக்கு என்ன வயது இருக்கும், கண் இப்படி இருக்கும், பிறகு அந்த இடத்தில் ஒரு மரம் இருக்கும் என வரிசையாக எல்லாவற்றையும் சொல்லுகிறார். அவன் இருபத்தேழு ஆண்டுகள் சுற்றிவிட்டு எங்கெங்கோ திரிந்து விட்டு வருகிறான். அதே மரத்தடியில் அதே குருவைத்தான் பார்க்கிறான். காலில் விழுந்துவிட்டு, ஐயா, என் குருவை கண்டுபிடித்து விட்டேன் என்கிறான். அவர் அவனை பார்த்து விட்டு சொல்லுகிறார், நினைவு இருக்கிறதா? இருபத்தேழு ஆண்டுகளுக்கு முன்பு நான் உனக்கு சொன்னேனே, நினைவு இருக்கிறதா? அவரேதானா? நீங்கள் அவரேதானா? ஏன் நீங்கள் அப்போதே சொல்லியிருக்க கூடாது? தம்பி, ஒரு குருவுக்குரிய பக்குவம் என்னிடத்தில் இருந்தது, ஆனால் சீடனுக்குரிய பக்குவம் உன்னிடத்தில் இல்லை. நீ பக்குவம் அடைவதற்கு இருபத்தேழு ஆண்டுகள் நானும் இந்த உலகத்தில் காத்திருக்க வேண்டிய அவசியமாயிற்று என்றார். ஒரு உண்மையினை நாம் புரிந்து கொள்வதற்கு வீட்டு வாசலில் தவம் இருக்கிறது, வெளியில் சுற்றி கொண்டிருக்கிறோம்.
இன்சொல் அமுது வழங்கியவர் சுகி. சிவம் அவர்கள்.